வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். பாம்பு பிடிப்பது எப்படி? இதோ நேரடி காட்சிகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வஉசி துறைமுக தீயணைப்பு படை வீரர்கள் வஉசி குடியிருப்பு பகுதியில் பாம்பு வந்துட்டுன்னு சொல்லி அவங்க கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டு ஓனர்ஸ் எல்லாமே, எம்ப்ளாயிஸ் எல்லாமே குழந்தைங்களை வச்சுட்டு எல்லாமே பரிதவிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த லொக்கேஷனை பார்த்து இன்றைக்கி வந்து தீயணைப்பு படை வீரர்கள் எல்லாருமே உள்ளே போய் சர்ச் பண்ண போகிறாங்க. இந்த இடத்துலையும் பாம்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்து எல்லாருமே மிரள்ற லெவலுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக இதை பாருங்கள். நம்ம எந்தெந்த வீட்டில் இந்த மாதிரிலாம் வீட்டில் ஏனோ தானோ குப்பை மாதிரி பொருட்களை போடாதீங்க. பாம்பை இங்கே தான் பார்த்தாங்கன்னாங்க. ஒவ்வொரு இடமா சர்ச் பண்ணுறாங்க. பாம்பு எந்த பக்கத்தில் இருக்குன்னே சரியாக தெரியல. ஆனால் சத்தம் மட்டும் இந்த டின் பக்கத்துலேருந்து விசு விசுன்னு வருது. அப்படியே வந்து தீயணைப்பு படை வீரர்கள் அப்படி சுற்றி முற்றி பார்க்காங்க. ஏன்னா காப்பவன் கடவுள்னா மக்களை பாதுகாக்க தீயணைப்பு துறையினரும் ஒரு கடவுளேன்னு சொல்கிற லெவலுக்கு அப்படி சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்னேக் கேட்ச் டாங்ஸை வச்சு எப்படி பிடிக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. எந்த பக்கத்தில் இருக்குன்னு, இந்த பக்கம் விரட்டினா அந்த பக்கம் போகுது. இந்த மாதிரி நம்ம வந்து டேங்கில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சோம்னா ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா அது குளிர்ச்சிக்காண்டி உள்ளே போய் உட்காந்துருதுங்க. இப்போ பயங்கரமான வெயிலாக இருக்குங்கனால அது அழகாக உள்ளே போய் ஸ்டே பண்ணி உட்காருதுக்கு. இவ்வளோ தண்ணியை நகட்டி அதை வெளியில் பாம்பை பிடிச்சாகணும். ரொம்ப ஸ்ட்ரகிள், பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன பாம்புங்கிறது முதல்ல தெரியாது. ஏன்னா அதோடைய தன்மை தெரியாத லெவலுக்கு அப்படி டாங்ஸையும் அந்த கொக்கியும் வச்சு அப்படி இழுத்து பார்க்குறாங்க. எப்படியும் பிடிச்சி ஆகணும்னு சொல்லி அதை ஆப்பிடுவேனாங்குது விசு விசுன்னு சொல்லி எப்படியாவது நம்மளை மாட்டிடணும் அப்படிங்கிற லெவலுக்கு கொத்தணுங்கிற லெவலுக்கு இருக்குது. இருந்தாலும் தீயணைப்பு படை வீரர்கள் விடாத லெவலுக்கு பிடிச்சி ஆகணும்னு சொல்லி இந்த அழகாக கேட்ச் பண்ணி பிடிக்க போகிறாங்க. பாம்பை பார்த்துட்டாங்க. எப்படி பிடிக்கிறாங்கங்கிறத கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பாம்பு ஓட பார்க்குது. தண்ணி பகுதியிலேருந்து டக்குன்னு கேட்ச் பண்ணி பிடிச்சிட்டாங்க. இதாங்க ஸ்னேக் கேட்சோட மெத்தேடு. இந்த மாதிரி இடங்களை வந்து தண்ணி பகுதியில் நம்ம குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப சுத்தபத்தமாக வைக்கணுங்க. ஏன்னா நம்மளை தெரியாமலே விஷஜந்துக்கள் நம்மளை கொத்திரும். அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டமாயிருங்க. பாம்பை என்ன அழகாக பிடிச்சிட்டாங்க பாருங்கள். இதை பிடிச்சி அப்படியே கொண்டு போய், ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் வாழ பிறந்தது, அதை நம்ம கொல்ல விரும்பலைன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து அப்படி டாங்ஸ்லேருந்து வீட்டுக்கு கொண்டு வர்றாங்க. வீட்டுக்காரங்க அந்த ஏரியாவே காலி பண்ணிவிட்டு வெளியில் வந்து நின்றுட்டாங்க. எப்படி நிற்கிது பாருங்கள். ஆஹா, கையால் அப்படி பாம்பை பிடிச்சாச்சு. ஏண்டா ராசா வீட்டுக்குள்ளே போகிறேன்னா என்னங்க பண்ணுறது, நீங்கள் மட்டும் ஏசியில் இருக்கீங்க, நாங்கள்லாம் ஏசியில் இருக்கிறது எங்கே போகுது, அதனால் தண்ணி தொட்டி கீழே போயிருக்கோங்க அங்கே. சரிப்பா நாங்கள் போய் காட்டில் கொண்டு போய் தவக்கா இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டுலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை அப்படியே சாக்குக்குள்ளே போட்டு அப்படி கட்டுறாங்க. ஏன்னா வந்து பாம்பின் விஷம் கூட நம்மளை வந்து கொத்திட்டுன்னா சக்தியற்றுன்னு நினச்சா அது ஒன்றுமே கிடையாதுங்க. பாம்பை கண்டு நம்ம பயந்தாதாங்க அது நம்மளை போட்டுரும். ஆனால் எந்த வித பயமும் இல்லாதவங்களுக்கு பிடிச்சி காட்டில் கொண்டு போய் தவக்காய் எல்லாமே வாழ்கிற பகுதியில் கொண்டு போய் விட போகிறேன். விட்ட உடனே அழகாக போகுது, டாட்டா போட்டுட்டு போகுது, பாய் பாய், இனிமேல் வீடுகளுக்குள்ளே போக மாட்டேன், தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போகுது. இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.